ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தென்காசி தெற்கு மாவட்ட தலைவர் என்டிஎஸ் சார்லஸ் கட்சி நிர்வாகிகளுடன் மாலை அணிவித்து மரியாதை. தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வையும் தொடங்கி வைத்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் நல்லாசியுடன் தென்காசி தெற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராக என்டிஎஸ் சார்லஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தென்காசி தெற்கு மாவட்ட தமாகா தலைவர் என்டிஎஸ் சார்லஸ் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு கட்சி நிர்வாகிகளுடன் இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தென்காசி தெற்கு மாவட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் வகையில் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை என்டிஎஸ் சார்லஸ் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்விற்கு தமாகா மாவட்ட துணைத் தலைவர் காசி பெருமாள், ஆலங்குளம் நகர தலைவர் தாமஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சி நிர்வாகிகள் வெங்கடேஸ்வரபுரம் அரசி பெட்ரோலியம் விஜயராம், மகேந்திரன், வழக்கறிஞர் டி மகேஷ், குறிப்பன்குளம் தங்கப்பா, சவுந்தர் செல்வம், ஓய்வு ஆசிரியர் கே பி சமுத்திரபாண்டி, ஜி ராஜ், மகளிரணி தெய்வக்கனி, ராஜா, கார்த்திக், அருள்ராஜ், மாஸ்டர் ராஜா, சாதிக், ராமகிருஷ்ணன், ராமர், கணேசன், முத்தையா உட்பட தமிழ் மாநில காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.